Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் flipkartல இருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைடில். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஜாப்னு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஜாப் ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா flipkartல வந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஐம்பது ப்ளஸ் ஓப்பனிங்ஸ் வந்து இந்த ரோலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றதை பார்க்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போத் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆயிருந்தாலே இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அது டுவெண்ட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் மிஸ்டேக் கொடுத்துருக்கேன். நீங்கள் பதினெட்டு வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆயிருந்தாலே இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா eighth, tenth, twelfth, I T I, diploma இல்லை டிகிரி இல்லை இன்ஜினியரிங் இதில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான், இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து படிக்காமல் இருந்தாலும் சரி இந்த ஜாப் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் பர் மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரி வந்து இருக்கும். ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே மூணு ஸ்கில்ஸ் தான். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், பேச இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலில் தான் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து எந்த இஷ்யூவும் இல்லை. இந்த ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா உங்ககிட்ட இருக்க வேண்டியது மூணு விஷயம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பைக் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்ஆராச்சும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மூணு இருந்தால் இந்த ஜாப்க்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா hosur அண்ட் krishnagiriன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் hosur அண்ட் krishnagiriயில் நீங்கள் எந்த லொகேஷனில் இருந்தாலும் இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணி விடுங்க. ஹெச்ஆர் வந்து அதை பார்த்துட்டு வந்து கால் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். எஸ், நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, அந்த ஹெச்ஆருக்கும் வந்து டைம் வேஸ்ட்டு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த ஜாப் கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.